அனைவருக்குமான பொது தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு நூலை வந்து VCK நிர்வாகிகளில் மிக முக்கியமான நிர்வாகியான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இன்று சென்னையில வந்து அந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காரு. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தா முன்ன இது வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 4 மாதங்களுக்கு முன்னாடி என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியில வந்து ராகுல் காந்தி அவர்கள் நூலை வெளியிட அந்த நூலை அண்ணன் தொல் thirumavalan அவர்கள் வந்து பெற்றுக்கொள்வார் அப்படிங்கிற ரீதியில தான் இந்த நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு செய்யப்படுது. என்ன காரணம்னு தெரியல, ராகுல் காந்தி இந்த நிகழ்ச்சிக்கு வந்து வரமாட்டான்னு சொல்லிட்டாருன்னு தெரியல. ஆனால் இந்த நிகழ்ச்சியானது பாத்தீங்கன்னா vijay அவர்கள் வந்து இந்த நூலை வெளியிட்டு அதை அண்ணன் தொல் thirumavalan அவர்கள் வந்து பெற்றுக்கொள்வார் அப்படிங்கிற ரீதியில வந்து கொண்டு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து தொடர்ச்சியா செஞ்சுட்டே தான் இருந்தாரு. ஆனால் அண்ணல் தொல் thirumavalan அவர்கள் வந்து இந்த விஷயத்திற்கு கொஞ்சம் கூட செவி சாய்க்கவே இல்லை அப்படிங்கிற ரீதியில தான் இன்று அந்த நிகழ்ச்சி வெறும் vijay வைத்து மட்டும் இந்த நிகழ்ச்சி வந்து நடத்தப்படுகிறது. VCK தலைவர் தொல் thirumavalan அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து முற்றிலுமாக புறக்கணித்து விட்டார். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நேதாஜி, காந்திஜி, அதுக்கப்புறம் வந்து நேரு இவர்களுடைய வரிசையில வந்து வைக்கப்பட வேண்டியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான். அப்படியேப்பட்ட இந்தியாவின் தலைவர் சட்டமாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழா வந்து சென்னையில நடக்கிறது. அதை தொல் thirumavalan அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்க வேண்டும். ஆனால் திமுக கூட்டணி வந்து எங்கேயாவது ஏதாவது விமர்சனம் ஏற்படுமோ, திமுகவோட நிர்பந்தத்தால இந்த நிகழ்ச்சியில போய் நீங்க கலந்து கூடாது, நடிகர் vijay அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்கிறார், அதனால நீங்க போய் இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ரீதியில வந்து தொல் thirumavalan அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல நெருக்கடி தரப்படுகிறது. அவரும் அந்த நெருக்கடியை வந்து திமுக கூட்டணி உறுதிப்பட இருக்க வேண்டும், திமுக கூட்டணியில வந்து VCK தொடர்ச்சியா பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த நிகழ்ச்சி, அந்த நூல் வெளியீட்டு நிகழ்ச்சியை வந்து புறக்கணித்து விட்டாருன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்ததே பாத்தீங்கன்னா VCKவோட துணை பொதுச் செயலாளர் ஒருவரான ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான். ஆதவ் அது VCKவோட ஒரு முக்கியமான நிர்வாகி, VCKவோட அனைத்து மாநாடுகளையும் ஒருங்கிணைந்து நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான். அது மட்டும் இல்லாம தொடர்ச்சியாக திமுகவுக்கு எதிராக அதிகார பகிர்வு, அதுக்கப்புறம் வந்து வெள்ளம் பாதிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்திற்குமே குரல் கொடுத்து யார் VCK கூட அமைதியாக தான் இருக்காங்க இந்த விஷயத்துல. VCK தலைமை கூட புயல் வெள்ளத்துல வந்து திமுக நல்லா சிறப்பாக தான் செயல்பட்டது, நல்லா செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ரீதியில வந்து அறிக்கையெல்லாம் விட்டாங்க. இணையத்துல சமூக வலைதளம் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு தொடர்ச்சியா திமுக காரங்க முட்டு கொடுக்குறாங்களோ இல்லையோ, VCK காரங்க வந்து தொடர்ச்சியா முட்டு கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனா அந்த ட்ராக்ல இருந்து வேறுபட்டு ஆதவ் அர்ஜுன் அவர் மட்டும் பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா திமுக எதிராக வந்து செயல்பட்டு தான் இருந்தாரு. சமூக கால செயல்பாடுகள் பார்த்தா அப்படிதான் இருந்தது. அதிகார பகிர்வுல ஆரம்பிச்சு தற்போது வந்து வெள்ளம் பாதிப்பு வரை பார்த்தா தொடர்ச்சியா திமுக எதிராக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படிங்கிற ரீதியில தொல் thirumavalan அவர்களுடைய எண்ணம் எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம வந்து சோசியல் மீடியால இந்த செய்தியெல்லாம் நமக்கு வருது. அதுல பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களே வந்து VCK விட்டு வெளியேற வேண்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து thirumavalan அவர்கள் நினைப்பதாகவும், அதுக்கப்புறம் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, VCK வந்து என்ன வெளியேற்றட்டும், அவங்களே வந்து கட்சியில வந்து நீக்கட்டும் அப்படிங்கிற ரீதியில வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களும் செயல்படுவதாக தான் நம்ம வந்து தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த ரீதியில தான் திமுக தலைமை வந்து தொடர்ச்சியா VCK தலைவர் thirumavalan அவர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா வந்து நீங்க கட்சி விட்டு நீக்குங்க அப்படிங்கிற ரீதியில வந்து தொடர்ச்சியா இது வந்து ஓப்பனாக பார்த்தா ஆ ராசா அவர்கள்லாம் வந்து தொடர்ச்சியா ஒரு பேட்டியில தான் சொல்லியிருக்காரு, ஆதவ் அர்ஜுனா வந்து நீங்க கட்சி விட்டு நீக்குங்க அப்படிங்கிற ரீதியில. ஆனால் thirumavalan வந்து இது தானாவே நடக்கட்டும் அப்படிங்கிற ரீதியில தான் அவரும் வந்து ஒரு வழியில போயிட்டு இருக்காரு. இதுவை அனைத்திற்கும் மிகப்பெரிய தலைவலியாக thirumavalan அவர்கள் வந்து நிற்பது எதுவும் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் பொது தலைவர் அண்ணல் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா தான். இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு thirumavalan அவர்கள் வந்து ஃபுல்லாவே புறக்கணிச்சதுனால ஆதவ் அர்ஜுனாவோட செயல்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது vijay நோக்கி தான் இருக்கும் அப்படிங்கிற ரீதியில தான் பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனா போகும்போது சும்மாலாம் போக மாட்டாரு, VCKவை இரண்டாக உடைத்து விட்டு தான் செல்வார் அப்படிங்கிற ரீதியில தான் பேசப்படுகிறது. ஏன்னா ஆதவ் அர்ஜுனா பார்த்தீங்கன்னா மார்டின் முன்னாள் லாட்டரியில வந்து மிகப்பெரிய ஊழல் செய்த மார்டின் அவர்களுடைய மருமகன் தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அந்த பணம் பலம் அது மாதிரியான விஷயங்கள் வந்து அவருக்கு அதிகமாக இருக்கு. இப்படிப்பட்ட ரீதியில தான் கண்டிப்பாக VCK வந்து அவர் வெளியேறும்போது VCKோட முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே வந்து தவெக, அதாவது vijay கட்சிக்கு இழுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ரீதியில தான் நம்ம வந்து பல்வேறு தகவல்கள் இணையத்தில் வந்து பரவிட்டு இருக்கு. கண்டிப்பா இந்த விஷயம் வந்து thirumavalan அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு தலைவலியை தான் ஏற்படுத்தி சொல்லி ஆகணும். ஒரு கட்சி மாநாட்டிற்காகவும் கட்சியை வந்து அடுத்த லெவலில் கொண்டு போவதற்காகவும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து கட்சியை சேர்த்தது மிகப்பெரிய அளவில் தவறு அப்படிங்கிற ரீதியில வந்து தற்போது thirumavalan அவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருப்பதாக தான் பல்வேறு தகவல் வந்து வந்துட்டு இருக்கு. முக்கிய நிர்வாகிகளிடம் இது பற்றி வந்து பேச்சுவார்த்தை நடத்தி தான் இருக்காராம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. கண்டிப்பா அண்ணல் thirumavalan அவர்கள் வந்து அம்பேத்கர் அவர்களோட நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டிருக்க வேண்டும். இது அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம்தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய மாமதி, அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நிகழ்வு. இந்த நிகழ்வுல சாதாரண அற்ப அரசியல் காரணங்களுக்காக இந்த நிகழ்ச்சியை வந்து புறக்கணித்தது கண்டிப்பா thirumavalan அவர்கள் வந்து கண்டிப்பா யோசித்திருக்க வேண்டும் தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அம்பேத்கரை வந்து கண்டிப்பா இந்தியாவே வந்து அவர் சட்ட மாமதியாக போற்றப்படக்கூடியவர். அவருடைய நிகழ்ச்சியை வந்து புறக்கணித்து வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விஷயம்தான். அதுக்கப்புறம் வந்து vijay அவர்கள் பேசிய பேச்சுக்கள் தான் எனக்கும் விஜய்க்கும் கொள்கை முறை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் thirumavalan அவர்கள் தொடர்ச்சியாக வந்து ஒரு பேட்டியில் வந்து சொல்லிட்டு தான் இருக்காரு. அதாவது vijay அவர்கள் செயல்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு கையில பகவத்கீதை வச்சிருக்காரு, இன்னொரு கையில வந்து நம்ம அரசியல் சட்டத்தோட புத்தகத்தை வச்சிருக்காரு. இது எப்படி ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஒன்னாகும், அதெல்லாம் சரி, அது கொள்கை முரண் இருக்கு. அதனால நானும் vijay வந்து அவர் இருக்கிற மேடையில வந்து நான் ஏறுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ரீதியில தான் சொல்லியிருக்காரு. ஆனா உண்மையில பார்த்தீங்கன்னா அண்ணன் thirumavalan அவர்களுக்கு வந்து என்னதான் தெரியாது. ஏன்னா vijay அவர்கள் வந்து vijay விட பார்த்தீங்கன்னா திமுக தான் தலித் மக்களை வந்து மிகப்பெரிய அளவுல கேவலப்படுத்திருக்குன்னு நம்ம சொல்லியாகணும். ஒரு பொது மேடையில பொன்முடி அவர்கள் வந்து நீ எஸ்சி தானே கேட்ட இதுவாகட்டும், அப்புறம் வேங்கைவயல் சம்பவம் ஆகட்டும், அப்புறம் பல்லாவரத்துல ஒரு தலித் சிறுமி பாதிக்கப்பட்டதாகட்டும், இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா திமுகவை சார்ந்தவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா திமுகவை தொடர்ச்சியா நீங்க திமுகவை தான் முட்டு தரீங்களே தவிர எவ்வித அற்ப அரசியல் காரணங்களுக்காக vijay அவர்களுடைய கலந்துக்கிட்ட மேடையில வந்து நீங்க கலந்துக்க மாட்டேன் சொல்றதெல்லாம் கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விஷயம்தான். கண்டிப்பா இது மிக மிக தவறு தான் நம்ம சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு தான் thirumavalan அவர்களுடைய சமூகத்திய செயல்பாடுகள் வந்து இருக்கு. கண்டிப்பா தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து அவர் மாற்றிக் கொள்வார் தான் தோணுது. நீங்க திமுக கூட்டணிக்காக அண்ணல் அம்பேத்கர் வந்து இழிவுபடுத்துற வேலையெல்லாம் ஈடுபடாதீங்க. அண்ணல் அம்பேத்கர் அனைவருக்கும் பொதுவான தலைவர் தான்.